சீதா, ஜானகி, என் சீதா எங்கே? என் ஜானகி எங்கே? கண்ணே சீதா, கண்ணே சீதா, என் ஜானகி எங்கே? என் கண்ணே எங்கே நீ சென்று விட்டாய்? கண்ணே, நீ இல்லாத இந்த அயோத்தி நகரமாகப்பட்டது ஆரண்ய வனம் போல் தெரிகிறது கண்ணே அம்மா. உன்னை தன்னந்தனியாக தண்டகாரண்ய வனத்திலே விட்டு வர சொல்லிவிட்டேன் இந்த பாவினால். கண்ணே சீதா, நீ இல்லாத இந்த அயோத்தி விரியை பார்க்கும் பொழுது மயானம் போல் காட்சி தருகிறது கண்ணே சீதா சீதா. என்ன செய்வேன் நான்? சீதா இல்லாத அயோத்தி விரியில் நான் வாழத்தான் வேண்டுமா? தெய்வமே, நான் யாருக்கு என்ன துரோகம் செய்தோம்? நாங்கள் அண்ணன் தம்பிகள் அனைவருமே சீதைகள் சீரும் சிறப்போடும் அயோத்தி விரியிலே வாழ்ந்து வந்தோமே. ஆனால் ஏகாலி சொன்ன வார்த்தைக்காக எனது மனைவி சீதாவை வனத்தில் விட்டு வர சொல்லிவிட்டேனே கண்ணே அம்மா. ஐந்து மாதம் கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய நீ என்னுடைய சூரிய குலத்தை உனது வயிற்றில சுமந்து கொண்டிருக்கிறாயே அம்மா. உன்னை தன்னந்தனியாக வனத்தில் விட்டு வர கூறிவிட்டேனே இந்த பாவி சாண்டார்கள். என்ன செய்வேன் நான்? இருந்தாலும் எனது தம்பி லட்சுமணத்தை கூறியிருந்தேன், தம்பி அது சீக்கிரமாக சீதாவை வனத்தில் விட்டு விட்டு சூரியன் உதிக்கும் முன்பாக வந்து விட வேண்டும் என்று கூறியிருந்தேன். இதோ பார்த்தாயா, சூரியன் உதிக்க தொடங்கிவிட்டார். இன்னும் எனது தம்பியை காணவில்லை. ஆகையினாலே இப்பொழுது அக்கினை வளர்த்தி அக்கினை விழுந்து மாண்டு விட மாண்டு விட போகிறேன். இப்பொழுது அக்கினியை மூட்டி வந்தாராம் அயோத்தி ராமர், அக்கினியை மூட்டி வந்தாராம்,
அக்கினியை மூட்டி வந்தாராம் அயோத்தி ராமர், அக்கினியை மூட்டி வந்தாராம்.
அக்கினியை மூட்டி வந்தாராம் அயோத்தி ராமர், அக்கினியை மூட்டி வந்தாராம்,
அக்கினியை மூட்டி வந்தாராம் அயோத்தி ராமர், அக்கினியை மூட்டி வந்தாராம்.
அங்கே அக்கினியை மூட்டி வந்தாராம். தம்பி, என்னுடன் பிறப்பு வந்து விட்டாயா? அதிகாலை சூரியன் உதிக்க முன்பதாக வரக்கூடியிருந்தேன். சூரியனும் உதித்து விட்டது. ஆகையினால் இந்த உலகம் வைத்திருந்து என்ன பிரயோஜனம் இருக்கின்றது என்றுதான் நான் இப்பொழுது அக்னியை வளர்த்து அதிலே மாண்டு விட துணிந்து விட்டேன். தம்பி, தம்பி லட்சுமணா, சீதையை வனத்தில் விட்டு விட்டு வந்து விட்டாயா?
அண்ணா, அண்ணா, அண்ணா.
தாங்கள் கூறியபடியே என்னுடைய தாயான சீதாவை தண்டகாரண்யமான வனத்தில் விட்டு விட்டு வந்து விட்டேன் அண்ணா, விட்டு விட்டு வந்து விட்டேன்.
தம்பி லட்சுமணா, இருந்தாலும் ஐந்து மாத கர்ப்பிணியான ஒரு பெண்ணை யாரும் இல்லாத வனத்தில் விட்டு வர சொல்லி இருந்தேன்.
அண்ணா.
இந்த பாவி நான் அங்கு சென்று எனது ஜானகி எப்படி இருக்கின்றாலோ தெரியவில்லையே தம்பி. இருந்தாலும் எனது ஜானகியாகப்பட்டவள் உன்னுடன் வனத்திற்கு வரும் பொழுது என்ன சொன்னாடா தம்பி சீதா, எது சொன்னாடா
அட என்ன சொன்னாடா லட்சுமணா சீதா ஏது சொன்னாடா?
தம்பி, என்ன சொன்னாடா சீதா தேவி, எது சொன்னாடா?
அட என்ன சொன்னாடா சீதாதேவி ஏது சொன்னாடா?
அட என்ன சொன்னாடா என்னோட ஜானகி,
என்ன சொன்னாய் தம்பி எனது ஜானகி மாதே?
என்ன சொன்னாடா எனது ஜானகி மாது,
என்ன சொன்னாய் தம்பி எனது ஜானகி மாதே?
சொன்ன வசனங்களை சோமாய் சொல்லுன்னாது என்ன சொன்னாடா எது சொன்னாடா?
லட்சுமணா சீதா ஏது
தம்பி, உன்னுடன் வனத்திற்கு வரும் பொழுது என்னுடைய ஜானகி என்னை பற்றி ஏதாவது கூறினாளா? சொல்வாய் தம்பி, சொல்வாய்.
அண்ணா, சீதை என்னுடன் என்னிடத்திலே சொன்ன வார்த்தையை தாங்களிடத்தில் எப்படி அண்ணா நான் சொல்வேன், எப்படி அண்ணா சொல்வேன்?
என்ன கூறினாள் தம்பி? கூறுவாய் தம்பி.
சீதையின் மனதை தேற்றி சீதையின் மனதை தேற்றி செப்பமாய் அனுப்பி கொண்டு வேதையா வருகும் கண்ணீர் விட்டவர் அருகில் பொங்கி ஆ அண்ணா அண்ணா.
விட்டவர் அருகில் பொங்கி ஆ ஆ ஆ
காதலர் இளைய கோவை காதலர் இளைய கோதை கடுகன ஓடம் தாண்டி கோதையை விட்டோம் என்று கூறுவார் ராமர் முன்னே. ஆ அண்ணா அண்ணா.
கூறுவே ராமர் முன்னே அண்ணா அண்ணா.
லட்சுமணா,
அண்ணா, அன்னை சீதாங்கனி தன்னையும் நானுமே அருண்யம் விட்டு வந்தேன்.
தம்பி
என் அண்ணா அருண்யம் விட்டு வந்தேன்.
அன்னை சீதா என்னை தன்னையும் நான் போய் அருள விட்டு வந்தேன். என் அண்ணா அருள விட்டு வந்தேன்.
அங்கே மன்னர் ரகுராமர் முன் வந்து நான் இங்கே மனது கலங்கிடவே, என் அண்ணா மனது கலங்கிடவே.
வந்துமே அயோத்தி மன்னவர் உண்பதோ மனது கலங்கிடவும். என் அண்ணா மனது கலங்கிடவும்.
அண்ணா கங்கை கரையோரம் சென்று இரு பேரும் அனகவனம் கடந்தோம். என் அண்ணா அனகவனம் கடந்தோம்.
அப்ப கங்கை கரையோர சென்றோ இரு பேரோ கங்கை ஓடம் தாண்டினோம். என் அண்ணா கங்கை ஓடம் தாண்டினோம்.
அண்ணா அங்கம் முருகிட கங்கை கடந்து அநேக நெடுந்தோரம். என் அண்ணா அநேக நெடுந்தோரம்.
கங்கை கடந்து அழக நெடுந்தோறும். என் அண்ணா அழக நெடுந்தோறும்.
அங்கே ஆருண்யம் விட்டு நான் அயோத்தி மன்னவா அடர்ந்து தொடர்ந்து வந்தேன். என் அண்ணா அடர்ந்து தொடர்ந்து வந்தேன்.
அந்த ஆருண்ய விட்டு அயோத்தி நகரம் அடர்ந்து துடந்து வந்தேன். என் அண்ணா அடர்ந்து துடந்து வந்தேன்.
அண்ணா வந்ததும் அயோத்தி மன்னவாவும் பாதம் மலரடி நான் தொழுதேன். என் அண்ணா மலரடி நான் தொழுதேன்.
அயோத்தி மன்னவர் உண்பத மலரடி தான் தொழுதே. என் அண்ணா மலரடி தான் தொழுதே.
அந்த கங்கை சதாசிவன் சங்கர நாதனா கற்பனையோ அறியேன். என் அண்ணா கற்பனையோ அறியே.
அந்த கங்கை சாதா சிவன் சங்கரநாதன கற்பனையோ அறியேன். என் அண்ணா கற்பனையோ அறியேன்.
அண்ணா வனம் விட்டு சீதையை வளவிட்டு வந்து நான் வந்தேன் நான் பாவி. என் அண்ணா வந்தேனே நான் பாவி.
பணமிட்டு சீதையை இடவிட்டு நான் போய் வந்தேனே நான் பாவி. என் அண்ணா வந்தேனே நான் பாவி.
அண்ணா, தாங்கள் கூறியபடியே என்னுடைய தாய் சீதாவை யாரும் இல்லாத மனச்சஞ்சாரம் இல்லாத வனத்திலே விட்டு விட்டு வந்து விட்டேன் அண்ணா, விட்டு விட்டு வந்து விட்டேன்.
தம்பி லட்சுமணா, தம்பி
அது மட்டும் இல்லாமல் சீதா தாய் என்னிடத்தில் சொன்ன வார்த்தையை நான் எப்படி அண்ணா சொல்வேன்? இதோ சொல்கிறேன் அண்ணா, சொல்கிறேன் அண்ணா, சீதா செய்தி சொல்கிறேன் அண்ணா.
என்ன கூறினாள் தம்பி? என்ன கூறினாள்?
அண்ணா சொல்கிறேன் அண்ணா, சீதா செய்தி சொல்கிறேன் அண்ணா,
அண்ணா சொல்கிறேன் அண்ணா, சீதா சொன்ன செய்தி.
சொல்கிறேன் அடியன் துயரத்துடன்
சொல்கிறேன் அண்ணா, சீதா சேதி சொல்கிறேன் அண்ணா.
சொல்கிறேன் அண்ணா, சீதா செய்தி சொல்கிறேன் அண்ணா.
தம்பி அண்ணா காசி நகர் கடந்தோம், இருவரும் கங்கை ஓடம் தாண்டினோம்.
அந்த காட்சி நகர் நடந்தோம், இருவேறு கங்கை ஓடம் தாண்டினா.
அண்ணா காசி நகர் கடந்தோம், இருவரும் கங்கை ஓடம் தாண்டினோம்.
அந்த காட்சி நகர் நடந்தோம், இருவேறு கங்கை ஓடம் தாண்டினா.
அந்த மாசில்லா வனந்தனிலே செல்லும் போது மயங்கி தயங்கினார் அண்ணா.
அந்த மாசில வளர்ந்தடியிலே செல்லும் போது மயங்கி தயங்கினாள் அண்ணா.
அண்ணா, சீதா தாங்களிடத்தில் சொன்ன வார்த்தையை எப்படி அண்ணா சொல்வேன்?
தம்பி,
நான் எப்படி அண்ணா சொல்வேன்?
என்ன கூறுவை தம்பி?
அண்ணா இருண்டவன் அந்த நிலை என் அண்ணா எவரும் துணை இல்லாமல்.
அந்த இருண்ட வனத்தனிலே என் அண்ணா எவர துணை இல்லாமல்.
அண்ணா அரண்ட பரதவிக்க என்னண்ணா அருண்யம் விட்டு வந்தே.
அண்ணா ரெண்டு பராதவிக்க என் அண்ணா அருண்ய விட்டு வந்தேன்.
ஐயோ அரண்டு பரதவிக்க என்னண்ணா அருண்யம் விட்டு வந்தே. அண்ணா தாங்கள் கூறியபடியே யாரும் இல்லாத தண்டகாரண்ய வனத்தில் என்னுடைய தாய் சீதா தேவியை விட்டு விட்டு வந்து விட்டேன் அண்ணா, விட்டு விட்டு வந்து விட்டேன் அண்ணா.
தம்பி லட்சுமண பெருமானை, எனது ஜானகியை யாருமில்லாத தண்டகாரண்ய வனத்தில் விட்டுவிட்டு வந்து விட்டாயா தம்பி?
ஆமா அண்ணா.
இருந்தாலும் இப்பொழுது எனது சீதா இல்லாமல் இந்த அயோத்திபுரியிலே எனது செல்வத்தையுமே இழந்து விட்டேன் போல் தெரிகிறதா தம்பி லட்சுமணா?
அண்ணா என்ன தெரிவிக்கிறீர்கள் அண்ணா?
என்ன தெரியும் தம்பி? சீதையை விட்டு மேதான் தம்பி, சீதையை விட்டு மேதான் என் செல்வம் இழந்தேன் தம்பி. ஐயோ மாதுதான் என்னை தேடி மயங்கு வாழ்த்து எங்கு வாழோ தம்பி தம்பி. பேதையை விட்டு மேதான் பேதையை விட்டு மேதான் நான் பிரிந்து நான் இருந்ததில்லை. ஆதார் உண்டோ தம்பி, எந்த வனந்தனில் விட்டு வந்தாய் தம்பி.
தம்பி கார்கோலா ஜானகியே தம்பியாடா தம்பி லக்ஷ்மணா.
தம்பி கார்குணலா ஜானகியே தம்பியடா தம்பி லட்சுமணாரே, நீதான் கார்வனத்தில் விட்டு வந்தாய் தம்பியடா.
பொற்கொடியை நான் இழந்தேன் தம்பியாடா தம்பி லக்ஷ்மணா.
அட பொற்கொடியே நான் இழந்தேன் தம்பியடா தம்பி லட்சுமணாரே.
எந்த பொற்செல்வமும் இழந்த நாடா தம்பி லக்ஷ்மணா.
பொற்கொடியே நான் இழந்தேன் லட்சுமணாரே.
ஜானகியே நான் பிறந்து தம்பியாடா தம்பி லக்ஷ்மணா.
ஜானகியே நான் பிரிந்தேன் லட்சுமணாரே தம்பி லட்சுமணாரே.
நாட கார்வனத்தில் விட்டு வந்தாய் தம்பி லக்ஷ்மணா.
எந்த காவனத்தில் விட்டு வந்தாய் லட்சுமணாரே.
தம்பி லக்ஷ்மணா, என்னுடைய ஜானகியை அந்த யாரும் இல்லாத தண்டகாரண்ய வனத்தில் விட்டு விட்டு வந்து விட்டாயா? இந்த ஜானகியை பிரிந்து இனிமேலும் இந்த உயிரை வைப்பதனால் என்ன பிரயோஜனம் இருக்கிறது தம்பி?
அண்ணா, என்ன தெரிவிக்கிறீர்கள் அண்ணா?
இருந்தாலும் இந்த உயிரை வைத்த என்ன பிரயோஜனம் இருக்கிறது? இருந்தாலும் நாம் அன்று பிறந்த நாள் முதல் இன்று வரை எத்தனையோ பாவங்களெல்லாம் செய்திருக்கிறோம் அல்லவா? ஆகையினாலே இந்த பாவங்களெல்லாம் தீர்க்க வேண்டி தம்பி இவ்விடத்தை நாம் ஒரு யாகம் செய்ய வேண்டும் தம்பி. ஆகையினாலே ஆறிலொன்று கொண்ட ஐயாற்றி ஆண்டமே பரதா.
ஆறிலொன்று கொண்டு அயோத்தி ஆண்டோமே பரதா.
தம்பி ஆறில் ஒன்று கொண்ட ஐயாற்றி ஆண்டோமே பரதா.
அட ஆறிலொன்று கொண்டு அயோத்தி ஆண்டோமே பரதா.
இப்போ அழகுள்ள சொன்னது யாகம் செய்ய வேண்டும் லக்ஷ்மணாரே.
ஒரு அழகுள்ள சுமேகம் யாகம் செய்ய வேண்டும் லட்சுமணாரே.
தம்பி தாடகையை கொன்ற பாவங்கள் தீரவே பரதா.
அட தாடகையை கொன்ற பாவங்கள் தீரவே பரதா.
இப்போ யாகம் செய்ய வேண்டும் லக்ஷ்மணாரே.
ஒரு தலைக்குள்ளாசமேக யாகம் செய்ய வேண்டும் லட்சுமணாரே.
அந்த சூர்பனகை கொன்ற பாவங்கள் தீரவே லக்ஷ்மணாரே.
அந்த சூர்ப நகையை கொண்ட பாவம் தான் தீரவே பரதா.
இப்ப துடியுள்ள சுமதி யாகம் செய்ய வேண்டும் பரதா.
ஒரு துணியுள்ள சுமேக யாகம் செய்ய வேண்டும் லட்சுமணாரே.
அந்த அரக்கர் குலம் எல்லாம் மறுத்து பாவம் செய்தோம் பரதா.
அட அரக்கர் கோலம் எல்லாம் மறுத்து பாவம் செய்தோம் லட்சுமணாரே.
இப்போ அழகுள்ள சுமதி யாகம் செய்ய வேண்டும் லக்ஷ்மணா.
ஒரு அழகுல்லாசமேக யாகம் செய்ய வேண்டும் லட்சுமணாரே.
தம்பி லட்சுமணா, பிறந்த அன்று நாள் முதல் இன்று வரை எத்தனையோ பாவங்கள் எல்லாம் செய்து விட்டோம் அல்லவா?
அண்ணா
அந்த பாவங்கள் எல்லாம் தீர்க்க வேண்டி இவ்விடத்திலே ஒரு யாகம் செய்ய வேண்டும். அதற்காக நமது கோகுருவாகிய வசிஷ்ட மகாமுனியை அழைத்து வர வேண்டும். தம்பி, அழைத்து வர வேண்டும்.
அப்படி ஆகட்டும் அண்ணா,
அப்படி ஆகட்டும் தம்பி. வசிஷ்ட மகாமுனியை அழைத்து இவ்விடத்திலே யாகம் செய்வதற்காக அவர்களிடத்திலே உபாயம் கேட்க வேண்டும். அண்ணவர்களை அழைத்து வாருங்கள்.
அப்படி ஆகட்டும் அண்ணா. உள்ளூரை சேர்ந்த காவடி பூசாரி பாகிராஜ் அண்ணார் அவர்கள், துணை ராஜரும் ராஜ நடிகருமான பாகிராஜ் அண்ணார் அவர்கள் எனக்காகவும், இங்கே ராமராக நடிக்கும் முத்துக்குமார் அவர்களுக்கும், இங்கே சீதையாக நடிக்கும் முருகேஷ் மாமா அவர்களுக்கும், எங்கள் மூவருக்குமே நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அவர்கள் அந்த பழனி ஆண்டவர் அருள் பெற்று இங்கு இருக்கக்கூடிய காளியம்மன் தாயினுடைய அருள் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வேண்டுகின்றோம்.
அன்பு சார்ந்த குரும்பப்பட்டியை சேர்ந்த காவடி பூசாரியார் பாக்கியராஜ் அவர்கள், கரூர் நாடக நடிகர் சங்கத்திலே துணை ராஜ நடிகர் என்று பேரும் புகழும் பெற்றக்கூடிய பாக்கியராஜ நார் அவர்கள் இந்த கலைக்குழுவிற்காக நூறு ரூபாய் அன்பு காணிக்காக அளித்துள்ளார்கள். அன்பளிப்பை அண்ணாவர் குடும்பமாகப்பட்டது. மகாசக்தி காளியம்மன் அருளை பெற்று, வரசக்தி விநாயகர் அருளை பெற்று, முருகனுடைய அருளை பெற்று, முத்தாளம்மன் அருளை பெற்று அவர்கள் குடும்பமாகப்பட்டது. பட்டி பெருகி வாழ்வனை பொங்கி எண்ணமும் போனாலும் தங்கமுமாக வாழ்ந்து கும்பத்து பால் குறையாமலே நூறு ஆண்டு காலம் இந்த வையகத்தில் வாழ வேண்டும், வளர வேண்டும் என வாழ்த்துகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம் சுவாமி.
ராமச்சந்திரா, லட்சுமணா இருவனவே அழைத்த காரணம்
அழைத்த காரணம் என்னவென்றால், நான் பிறந்த அன்று நாள் முதல் இன்று நாள் வரை எத்தனையோ பாவங்கள் எல்லாம் செய்திருக்கிறோம் சுவாமி.
ஒன்றா இரண்டா எண்ணற்ற பாவங்களை செய்திருக்கின்றீர்கள்.
எண்ணற்ற பாவங்கள் செய்திருக்கிறோம்.
இது நாடே அறியும்.
ஆகையினாலே அந்த பாவங்கள் எல்லாம் தீர்க்க வேண்டி இவ்விடத்திலே ஒரு யாகம் வளர்க்கலாம் என்று இருக்கிறோம். அதற்கு உபாயம் நீங்கள் தான் கூற வேண்டும் சாமி.
யாகம் வளர்க்க வேண்டும் என்றால் எனது மகள் சீதா இருக்க வேண்டும். இப்பொழுது சீதை அரண்மனையில் இல்லை. ஆகவே பத்தரை மாதம் பசுமுன் எடுத்து சீதாவை போல உருவம் செய்து யாகத்தில் அருகாமையில் வைத்து யாகத்தை தொடருங்கள். யாகம் பூர்த்தி அடையும்.
அப்படி ஆகட்டும் சாமி, அப்படி ஆகட்டும்.
தொடருங்கள்.
மணவாடியைச் சேர்ந்த என்னுடைய தம்பி காமராஜ் அவர்கள் எங்களுக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அது மட்டுமில்லாமல் வெடிக்காரம்பட்டியைச் சேர்ந்த மறைந்த மாமா தெய்வ திரு லக்ஷ்மணர் மாமா குடும்பத்தார் அவர்கள் இந்த நாடகத்திற்காக ஐம்பது ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அவர்கள் அந்த ஆண்டவன் அருள் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று அன்போடு வேண்டுகின்றேன்.
அருமை தம்பி மனோடைய சேர்ந்த காமராஜ் அவர்கள் இந்த கலைக்குழுவிற்காக நூறு ரூபாய் அன்பு காணிக்கையாக அளித்துள்ளார்கள். எந்த எண்ணத்தில் அந்த காணிக்கையை கொடுத்தார்களோ தாயே காளியம்மா, முத்தாளம்மா, முருகா, உன்னுடைய அருளால் அவர்கள் குடும்பத்தில் எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் அனைத்துமே நீங்கி அவர்கள் கேட்கின்ற வரத்தை கொடுக்க வேண்டும். தாயே காளியம்மா, சொல்லுவது எங்கள் கடமை, சுகம் கொடுப்பது உன்னுடைய கடமை தாயே.
உள்ளூரை சேர்ந்த தம்பி பிரபு அவர்கள் எங்களுக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அவர்கள் காளியம்மன் அருள் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வேண்டுகின்றோம்.
அன்பளிப்பளித்த பெருமனார் குடும்பத்தின் சார்பாக, எங்களுடைய சார்பாகவும் கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தம்பி, யாகம் வளர்ப்போம். யாகம் செய்தாரே ரகுராமர், யாகம் செய்தாரே,
யாகம் செய்தாரே ராமர், யாகம் செய்தாரே,
அங்கே யாகம் செய்தார், அங்கே யோகம் வளர்த்திட்ட,
யாகம் செய்தார் அங்கே யோகம் வளர்த்திட,
யாகம் செய்தார், அங்கே யோகம் வளர்த்திட,
யாகம் செய்தார் அங்கே யோகம் வளர்த்திட.
அழகுள்ள அஸ்வமேத யாகம் செய்தாரே ரகுராமர், யாகம் செய்தாரோ. சுவாமி, நாங்கள் யாகம் வளர்த்துக் கொண்டிருக்கும் பொழுது இவ்விடத்தில் ஒரு அசுவம் பிறந்திருக்கிறது.
ராமச்சந்திரா,
இது நன்மையா தீமையா நீங்கள் தான் கூற வேண்டும்.
ராமச்சந்திரா, எத்தனையோ யாகங்களை செய்திருக்கிறோம், இதுபோல் நிகழ்ந்ததில்லை.
உண்மைதான்.
இந்த யாகத்தில் அஸ்வம் இருந்த காரணத்தினால் அஸ்வமேத யாகம் என்று பெயர் நாமம் விட்டு, ராமச்சந்திரா, இதுவரையில் நீங்கள் வளர்ந்த வரலாற்றை எல்லாம் ஒரு பட்டயமாக எழுதி இந்த ஐயோ அந்த அஸ்வத்தின் மீதை கட்டி அயோத்திபுரி நாட்டை திக்குவிஜம் செய்ய வேண்டும்.
அப்படியா? சரி சரி,
எவரேனும் எதிரி இருந்தால் இந்த அஸ்வத்தை பிடித்து கட்டுவார்கள், இல்லாவிட்டால் உங்களுடைய நாடு வந்து சேரும்.
அப்படி ஆட்டும் சாமி.
உங்க வீர வரலாற்றை எல்லாம் பட்டியமாக எழுதி அஸ்வத்தின் மீது கட்டுங்கள்.
சரி, அப்படி ஆகட்டும். தம்பி லட்சுமணா, முனிவர் கூறிய போலவே நமது வீர வரலாற்றை எல்லாம் பட்டயமாக எழுதி இந்த அசோகத்தை கட்டி திக்கு சேவை செய்ய வேண்டும் தம்பி.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
அப்படி ஆட்டம். தசரத ராமர் என்றும் ஜானகி மாநாளன் என்றும்
தசரத
ராமர் என்றும் ஜானகி மானாளன் என்றும்
புஜபால ராமர் என்றும் புகழ் சீமை ஆண்டோம் என்றும்
புதபல ராமர் என்றும் புகழ் சீமை ஆண்டோம் என்றும்
கௌசல்யா மைந்தன் என்றும் கருமுகில் ராமர் என்றும்
கௌசல்யா ராமர் என்றும் கருமூகில் ராமர் என்றும்
இப்படிக்கு வீரப்பட்டம் எழுதி மிக கட்டினாரே.
இப்படிக்கு வீரபட்டம் எழுதி மிக கட்டினார்.
படிக்கு வீரபட்டம் எழுதி மிக கட்டினாரே.
படிக்கு வீரப்பட்டம் எழுதி கட்டினார்.
தம்பி, இதோ இந்த வீரபட்டத்தை இந்த அசுவத்தின் நெற்றியில் கட்டி நம்ம நாடகம் திக்கு விஷயம் செய்ய வேண்டும். நம்ம நாட்டிலே நம்முடைய எதிராளிகள் இருந்தால் இந்த அசுவத்தை பிடித்து கட்டி வைப்பார்கள். இல்லை என்றால் இந்த அசவம் மட்டும் நம்ம அயோட்டி பிரிக்கு வந்து விடும் தம்பி.
அப்படி ஆகட்டும் அண்ணா,
அப்படி ஆட்டம் சென்று வாருங்கள், திக்கு விஷயம் செய்து வாருங்கள்.
சென்று வருகிறேன்.
யாகத்துக்கு அவனுடைய மலரடைக்க சீடர்களை வடக்கு திசைக்கு போக வேண்டாம் என்று தெரிவித்து அன்னவர்கள் வடக்கு திசைக்கு சென்று, சுவாமி, யாரோ ஒரு பெண்ணாகப்பட்டவள் தன்னும் தனியாக இந்த இடத்துல நின்று கொண்டிருக்கிறார் என்று தெரிவித்தார்கள். அன்னவர்கள் சொன்னதை போல இந்த இடத்துல வந்து பார்த்தார், யாரோ ஒரு பெண்ணாகப்பட்டவள் தன்னந்தனியாக நின்று கொண்டிருக்கிறார். யாரம்மா நீ? இந்த அடர்ந்த வனத்திலே சிங்கம் புலியெல்லாம் ஆளும் வனத்திலே தன்னந்தனியாக இருக்கின்றாயே, யார் நீ?
சாமி, நான் மிருதாபுரி ஆளக்கூடிய ஜனகராஜாவோட மகள், அதாவது அயோத்தி நாட்டை ஆளக்கூடிய ஹரிராமச்சந்திரமூர்த்தியோட மனைவி சாமி.
சீதாவா?
ஆம் சாமி.
மகளே சீதா, எங்கு வர வேண்டும் அங்குதான் வந்திருக்கின்றாய்.
ஆ
நீயோ நிறைவாத கர்ப்பமாக இருக்கிறாய்.
ஆம்
இந்த இடத்திலே கரடி புலி சிங்கம் எல்லாம் அதிகமாக உலாவும் இடம்.
ஆம் சாமி. ஆமா
இந்த இடத்துல நீ தன்னந்தனியாக இருக்கக்கூடாது.
ஆ
அதோ அங்க தெரியுது பாரு என்னுடைய ஆசிரமம். அந்த ஆசிரமத்துக்கு சென்று விடுவோம்.
ஆமா ஆகட்டும் சாமி.
புறப்படு போகலாம். என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது! என்னுடைய ஆசிரமத்துக்கு வந்த உடனேயே வந்தது வராதமாக சீதாவுக்கு குழந்தையின் அழுகுரல் கேட்கின்றது.
சாமி
மகளே சீதா,
சாமி, குழந்தை பிறந்து விட்டது சாமி.
குழந்தை பிறந்து விட்டதா?
ஆண் குழந்தை பிறந்திருக்கின்றது.
என்ன ஒரு ஆண் குழந்தை!
ஆம் சாமி.
ஆமா, ஆயிரம் சூரியன் ஒன்று கூடி உதித்தால் எவ்வாறு பிரகாசமாக இருக்குமோ அதை போல அழகாக இருக்கின்றானே.
சாமி, என்னுடைய குழந்தைக்கு பேர் நாம சூட்ட வேண்டுமே.
ஆ, பேர் நாமம் சூட்ட வேண்டும் என்றால் நீ நதிக்கு சென்று ஜலம் கொண்டு வர வேண்டும். இல்ல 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 இல்ல, நீ அப்படியே அப்படியே சொல்லிட்டு போ.
ஆரிரரோ கண்ணில் ஆரிரரோ ஆரிரரோ கண்ணில் ஆரிரரோ
ஆரிரரோ கண்ணில் ஆரிரரோ ஆரிரரோ கண்ணில் ஆரிரரோ.
ஆரிரரோ கண்ணில் ஆரிரரோ ஆரிரரோ கண்ணில் ஆரிரரோ.
ஓம் பிரம்மதேவாய நமக. ஓம் பிரம்மதேவாய நமக. ஓம் பிரம்மதேவாய நமக.
என்ன ஆச்சரியமா இருக்கிறது.
இந்த வனத்திலே மிருகம் எல்லாம் தன்னுடைய குழந்தையை அடிவயிற்றில் கட்டிக்கொண்டு மரத்துக்கு மரமாக தாவிக் கொண்டிருக்கிறது.
ஓம் பிரம்மதேவாய நமக. ஓம் பிரம்மதேவாய நமக.
ஆனால் முனிவராகப்பட்டவர் ஏகம் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த வனத்திலே கரடி புலி சிங்கம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது.
ஓம் பிரம்மதேவாய நமக.
இந்த குழந்தையை நாம் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். எடுத்து செல்கிறேன்
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நம.
சாமி.
என்ன ஆச்சரியமாக இருக்கிறது! யாகத்தில் இருக்கும் தருவாயிலே தொட்டில் உறங்கிக் கொண்டிருந்த குழந்தையை காணோமே. ஐயையோ, எனது மகள் சீதா வந்து குழந்தை எங்கே என்று கேட்டால் என்ன பதில் உரைப்பேன்? இது ஓய்ந்த வனத்தில் இருக்கும் தெப்பப்பிள்ளைகளால் சேகரித்து என்னுடைய மந்திர சக்தியால் ஒரு குழந்தையை உருவாக்க செய்கின்றேன். ஓம் பிரம்மதேவாய நமக. ஓம் பிரம்மதேவாய நமக. மகளே சீதா, எப்படி உன்னுடைய கையிலே குழந்தை வந்தது?
சாமி. தாங்கள் கண் கண் முழித்து கண்ணை மூடிக்கொண்டு தவம் செய்து கொண்டிருந்தீர்கள். நான் வந்து பார்த்து கொண்டிருக்கிற தருணத்தில் வனத்தில் கூடிய மிருக ஜாதிகள் எல்லாம் தன்னுடைய குழந்தை அடிவயிற்றில் கட்டிக்கொண்டு வானக மிருகம் எல்லாம் மரத்துக்கு மரமாக தவிக் கொண்டிருந்தது சாமி. என்னுடைய குழந்தையை நான் எடுத்து சென்று விட்டேன். இப்போது தொட்டியில் ஒரு குழந்தை இருக்கின்றது. இந்த குழந்தை யாருடைய குழந்தை சாமி?
யாகத்திலிருந்து கண்விழித்து பார்த்தேன், தொட்டிலில் குழந்தை இல்லை.
ஆ
உனக்கு என்ன பதில் உரைப்பது என்று இந்த வனத்தில் இருக்கும் தெப்பப்பிள்ளைகளால் சேகரித்து என்னுடைய மந்திர சக்தியால் ஒரு குழந்தை உருவாக்க செய்தேன். ஒருவருக்கு இருவர் துணையாக இருக்கட்டும்.
ஆகட்டும் சாமி.
இன்று முதல் உனக்கு இரண்டு குழந்தைகள்.
இரண்டு குழந்தைக்கு பேர் நாம சூட்டி விடுங்கள் சாமி.
பேராமன் சூட்ட வேண்டும் என்றால் சூரிய குல வம்சப்படி வரிசைப்படிக்கும் பார்க்கும் தருவாயிலே முதலாவது பிறந்த குழந்தைக்கு குஜன் என்றும், இரண்டாவது பிறந்த குழந்தைக்கு லவர் என்றும், லவ குஜன் குஜலவர்கள் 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 வாழ்க.
ஆ குஜராத் லவன் லவகுஜா குஜலவா லவகுஜா குஜலவா. சாமி, என்னுடைய குழந்தைகளுக்கு அனைத்து கல்வி கல்வி வித்தையில கற்றுக் கொடுக்க வேண்டும் அல்லவா?
ஆகட்டும் மகளே, ஆசிரமம் அழைத்து சென்று வளர்த்து தக்க பருவத்தில் சகல கல்வி வெளியத்தும் மல்யுத்தம் அனைத்துமே நான் கற்றுத் தருகின்றேன்.
ஆகட்டும் சாமி.
புறப்பட்டு போகலாம்.